Hello guys, welcome to Dappa Gaming. So இன்றைக்கி நம்ம என்ன கேம் விளையாட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Rope Hero Vice Town. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமோட மிஷின்ஸ் எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ வளவளன்னு பேசி டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஆரம்பிக்கலாங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இந்த கேமோட வீடியோ ஒன்று போட்டிருந்தோம் நம்ம சேனலில். அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேமோட ஸ்டோரி மிஷின்ஸை கம்ப்ளீட் பண்ண சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ ஸ்டோரி மிஷின்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி அன்னோன் கால் ஒன்று வருது. என்னது? அதாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா, உனக்கு ஒரு புது வெப்பனை ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி வாங்க போவோம். Keep new powerful weapon for test. அதாவது இந்த சக்தி வாய்ந்த ஆயுதத்தை நம்ம சோதனைக்காக வச்சுருக்கணுங்கிறாங்க. அடப்பாவிகளா. எஸ் வந்துட்டான்டா. ஆக்சுவலாக நான் உங்ககிட்ட கேட்கவே மறந்துட்டேன். இந்த ஸ்பெஷல் இன்ட்ரோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஸ்பெஷலாக அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரில, பட் சும்மா ட்ரை பண்ணுங்கிறதுக்காக ட்ரை பண்ணேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி, இந்த வெப்பன் அப்படி என்ன தான் வெப்பன் டெஸ்ட் நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ என்ன அது, இது ஏதோ ஒரு எஸ்எம்ஜி கன். அதாவது எல்லா எதிரிகளையும் கொல்லணும். ஸோ எதிரிகள் எங்கே இருக்காங்க? சாவுடா, எனக்கு இதாண்டா ரொம்ப பிடிக்கும். எதிரியை கொல்றதுக்கு தாண்டா பிடிக்கும். அக்கா என்னக்கா துப்பாக்கி தூக்கிட்டு வந்திருக்கீங்க? என்னங்கடா
மேளம் முழங்க முழங்க ரத்தனால சுருங்க சுருங்க கத்தி கண்கள் சிவக்க சிவக்க கட்டமிச துடிக்க துடிக்க காத்து மூத்தும் அதட்டி மிரட்ட நெடிய மரங்கள் தலையை விரிக்க ராஜ பனையனே
உள்ள போயிட்டோம். ஆட பாவிகளா, இந்த ஆஃபருக்காண்டி தானா? நோ நோ நோ, இந்த வந்துட்டேன். So meet the Tipson. Hey நண்பா, கிட்ட வா, எனக்கு உன் உதவி தேவைப்படுது. ஓ, இதான் மிஷினா? ஒன்றுமே கே நடக்கலை. ஆ, இங்கே இருக்கான்டா டிப்சன். கேளு, ஸ்கூல் ஹூலிகன்ஸா hang out at the basketball quota. அதாவது இவனோட ஸ்கூல் நண்பர்கள்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அவங்க எல்லாரும் பேஸ்கெட் பால் கோர்ட்டில் இருக்காங்களாம். அவங்க வந்து சின்ன பசங்க, அதாவது ஜூனியர்ஸை வந்து வம்புழுத்துக்கிட்டு இருக்காங்க. அதான் புல்லிங்னு போட்டிருக்காங்க. அவங்க வந்து நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு நான் சொல்கிறத சொல்லிடு அப்படிங்கிறான். ஸோ நம்ம வந்து இப்போ அடிதடியில் இறங்க போகிறோம். ஸ்கூல் பசங்க கிட்ட வம்புழுத்துட்டு இருக்கானுங்க. ஸ்கூல் பசங்கன்னா இல்லை எப்படின்னு தெரில, யங்கர்ஸ்ன்னு தான் கொடுத்துருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஸ்கூல் பசங்களாக தான் இருக்கும். டேய் என்னடா வேணும் உங்களுக்கு? ஓ, நம்மகிட்ட தான் கேட்குறாங்களா? நான் கூட நம்ம தான் கேட்குறோமோன்னு நினச்சேன். உங்களுக்கு நல்ல விஷயங்களை கற்றுத்தரணும்னு நான் ஆசைப்பட்றேன். You are welcome. முயற்சி செஞ்சு பாரு கோமாளியே அப்படிங்கிறானுங்க. யாரை பார்த்துடா கோமாளின்னு?
இருறா வரேன்டா, இருறா சுத்தியல் எடுத்துகிட்டு வரேன்டா. மாவனே உன் டாப்பை ஓப்பன் பண்ணாமல் விட மாட்டேன்டா. நில்றா. என்னடா ஒரே அடியில் போயிட்ட? என்ன நரகண்டா இது? நீ பிரச்சனையில் இருக்க. ஓ, நான் பிரச்சனையில் இருக்கேன்னா நீங்கள் பிரச்சனையில் இருக்க. அட பாவி, டேய் துப்பாக்கி எடுத்துகிட்டு வர போடா. சுத்தியல் சுத்தியல் வச்சுருக்கேன்டா. உன் மண்டை ஓப்பன்றா இன்னைக்கு, செத்து போடா. ஓ, இது வந்து அவங்க அந்த சின்ன பசங்க கூட வம்புழுக்கிறத நிப்பாட்டுன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த இடத்துக்கு வா. என்னோடய டிரான்ஸ்லேஷனில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக திருத்திக்கிறேன். Because ஏன் நான் இந்த மாதிரி அவங்க இங்கிலீஷில் சொல்கிறதெல்லாம் தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன்னு உங்களுக்கே தெரியும். சேனல் டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணிங்கன்னா நீங்கள் அதை கண்டுபிடிக்கலாம். ஸோ அடுத்து வந்து டீலர்ஸ் கிட்ட நம்ம ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடக்கணும். போதைப் பொருட்கள் விற்பவர்கள் வந்து அந்த விவசாய நிலையத்தில் இருக்காங்களாம். அடே, இவங்க எல்லாருமே வெப்பன்ஸ் இருக்கிறவங்க. வெப்பன்ஸ் அதை தான் ஆர்ம்டு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வந்து ஒரு பெரிய கன் இருந்தால் தான் உன்னால் அவங்கக்கிட்ட சண்டை போட முடியும். To survive you need weapon. ஏய், நான் வெப்பன் ஏற்கனவே வாங்கிட்டேன்டா. ஏய், எஸ்எம்ஜியா? ஓ, முட்டை ரூபாய். வாவ், என் வண்டி எடுத்துக்கோ, நான் சொல்லியிருக்கிற இடத்துக்கு போயிட்டு அதை என்னன்னு பாரு அப்படிங்கிறான். சரி போவோம். அடே, இதை விட நல்ல கன்று நான் ஃப்ளேம் த்ரோயரை வச்சுருக்கேன்டா. பார்க்குறியா பார்க்குறியா? ஃப்ரெண்ட்ஸ், டிப்ஸை நான் கொண்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓ அடங்கொய்யால, யாருக்கிட்ட இருறா வரேன்டா. டேய் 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 சில் ப்ரோ. ஏன் ப்ரோ வண்டி இப்படி போகுது? எங்கேயோ விவசாய நிலையம்னாங்க, விவசாய நிலையத்தையே காணோம். இதுவா ஃபார்ம் பாயிண்ட்டு? ஹுய். ஓ, இந்த இடத்துக்கு வந்துட்டு வண்டியை விட்டு இறங்கணுமா? சரி ரைட்டு, அடுத்த பாயிண்ட்டுக்கு போகணுமா. நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுமா. அவங்க வந்து நிறைய வெப்பன்ஸ் வச்சுருப்பாங்களாம். இர்றா தீச்சட்டி தலையை நான் பொறிச்சிடுறேன். Annihilate them and take their dope hidden in laptops. அவங்க எல்லாரையும் போட்டு தள்ளிட்டு அவங்க லேப்டாப்பில் இருக்கிற ஏதோ ஒரு டோப்பை எடுக்க சொல்கிறான். சரி எடுத்துருவோம். டேய் என்னடா தீட்டு, டேய் பணியார உருண்டை சாவுடா, சாவுங்கடா சாவுங்கடா சாவுடா. டேய் உன்னைய தீயில வாட்டிக்கிட்டு இருக்கேன்டா, சாவுடா. ஆ சாவு, ரைட். இவங்களெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இப்படி சொல்கிறியா டிப்ஸ்னு. ஆ இப்போ வேமா நான் இருக்கிற இடத்துக்கு வா. ஓ, அவங்க ஒரு வேளை திருப்பி வருவாங்களோ? எங்கடா இருக்குது லேப்டாப்பு? டேய் லேப்டாப்பில் இருக்கிற ஏதோ ஒரு டோப் எடுக்க சொன்னாங்க, நான் எதுவுமே எடுக்கலையே. சரி இந்த ப்ளூ கலர் கார் நல்லா இருக்கு, நம்ம போவோம். நம்ம கொடுத்த வேலையை மட்டும் நம்ம செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டேன். அய்யோ, டிப்ஸனை இரண்டாவது முறை கொலை செய்து விட்டேன். ஆஹா, போலீஸ்காரன் வரான். டேய் ஜெயிலில் பிடிச்சி போட்டுறாதடா, இருடா நான் மிஷினை முடிச்சுக்கிறேன். மீண்டும் வந்து விட்டான். நல்ல வேலை பார்த்த, உன்னோட பரிசு இந்தா. ஓ, பத்தாயிரம் ரூபா. வா அடா பாவி, பஸ்டர்ட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், பஸ்டர்ட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன காசு கட்டணுமா? ஃபைனா? ஃப்ரெண்ட்ஸ் ஜெயிலில் போட்டானுங்க. ஓ எஸ்கேப்பா பண்ணி பார்ப்போம். கமான். ஓ நம்ம கம்பியை உடைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரோப் ஹீரோவோட சக்தியை பார்க்க போகிறீங்க நீங்கள். Yes, come on come on come on. எங்கடா வருது? ஆஹா, கமான் கமான். நாலு செகண்டில் தப்பிக்கணும்.
கருப்பு வம்சம் பரம்பரையில வந்து பிறந்த சங்கடி கருப்ப கருப்ப நடக்கும் ஓசை கேட்டா இடையில சூடம் பத்தி எரியும்.
ஊரோடு எடுத்துட்டான்டா, தப்பிச்சிட்டோம்ல. ஏ அடப்பாவிகளா. ஸோ நம்ம next mission one. Okay friends, இப்போ நம்ம டிப்ஸனோட இரண்டாவது மிஷினுக்கு, அதாவது மூன்றாவது மிஷினுக்கு வந்துட்டோம். பிக் கிளாஷ், ஒரு பெரிய கலவரம் போல இருக்குது. என்னடா வெப்பனா? ரைட்டு. என்னது? ஏய், நம்மக்கிட்ட ஒரு புது ஒரு ஹீரோவோட அடையாளம் கிடச்சிருக்கு. அடையாளமாக அதை என்ன சொல்லுவாங்க, ஒரு தடயம் கிடச்சிருக்கு. சரி ரைட்டு. அதாவது கொள்ளைக்காரங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, டாக்ஸ் அந்த படகு இருக்கிற இடத்த வந்து அபகரிச்சிட்டாங்களாம். இப்போ வந்து நம்ம டாக்ஸ் இருக்கிற இடத்துக்கு போகணும். அதான் அந்த துறைமுகம், கப்பல் துறைமுகம்னு நினைக்கிறேன். அங்கே போகணும் நம்ம. ஆயிரம் மீட்டரு நம்மக்கிட்ட இருக்கிற ரோப் சக்திக்கு ஈஸியாக போயிடலாம். இதில் வேறு ரொம்ப இருட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே தான் ஏதோ கலவரம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி டிப்ஸன் அண்ணாச்சி சொல்லியிருந்தாப்புல. நம்ம வந்துட்டோம். என்னடா கலவரம்? ஓ, அவங்க எல்லாருக்கிட்ட இருந்தும் தப்பிக்கணுமா? எவன்டா அவன்? அடேய், பிஸ்டலை மட்டும் கொடுத்துருக்கானுங்க. டேய் சாவுடா. எங்கடா என் ஃப்ளேம் த்ரோவரு? ஹெட்ஷாட்டு செத்தான். சாவுடா, போடு. Okay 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 okay. ஆ, இப்போ என் கன்லாம் வந்துருச்சு. லைட்டாக தொண்டை ஒரு மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பண்ணோம்? கெட் இந்த கார். இந்த காரில் தான் ஏற சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் எங்கே போகணும்? The set off in pursuit. So go away from the enemy's car as fast as possible. அதாவது அவங்க நம்மளை துரத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களோட காரை விட்டு நம்ம எவ்வளோ வேகமாக போக முடியுமோ அவ்வளோ வேகமாக போகணுமா. ரைட்டு, எங்கடா வராங்க? ஏய், தண்ணிக்குள்ளே போயிடாதடா. ஓகே ஓகே, அவங்க வண்டி வந்து பின்னாடி ரெட் கலர். அவ்வளோதானா? முடிஞ்சு போச்சா? துரத்துறாங்கன்னாங்க. திருப்பி டிப்சன் கிட்ட போகணுமா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே.
ஏ சந்தில் பூந்து வண்டியை ஓட்டு.
Goodbye.
வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த போலீஸ்காரங்க வேறு துரத்துறாங்க. ஆஹா, விட மாட்டாங்க போல இருக்கே. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடனே மிஷினுக்குள்ளே போயிடுவோம். ஓ, ரிவார்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிஷினோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். ஸோ இது எத்தனாவது மிஷின் தெரில. ஹாட் புர்சூட். ஓ, துரத்த போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடை, அதாவது இதுதான் அவனோட கடைசியான வேலையாம். நம்மளை வந்து ஒரு விப் விற்பனையாளர், ஒரு டீலரோட பிளேஸ்க்குள்ளே யாருக்கும் தெரியாமல் போக சொல்கிறான். ஓ, இவன் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கானா, ஒருத்தன் வந்து ஏதோ சப்ளை பண்ண போகிறானா, அவன் நம்ம அவன் மேலே ஒரு கண் வச்சுருக்கணும் அப்படிங்கிறான். சரி ரைட்டு. அந்த காரில் ஏறி உட்காந்து இவன் சொல்கிற வரைக்கும் வெயிட் பண்ண. டேய், இந்த ஓட்ட வண்டியாக வச்சுட்டு நீ எவ்வளோ நாள்ரா ஓட்டிக்கிட்டு இருப்ப? ஸோ நம்மளை காரில் உட்கார சொல்கிறான். எனிமியோட காரை வந்து ஃபாலோ பண்ண சொல்கிறான். ஆனால் அவன் வண்டிக்கு ரொம்ப கிட்டேயும் போயிடக்கூடாதான், ரொம்ப அவன் வண்டியை விட்டு தள்ளியும் போயிடக்கூடாதான். இது அப்படி ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆச்சுன்னா மிஷின் ஃபெயில் ஆயிருமா. சரி ரைட்டு. ஓ, மீட்ரு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். போகிறான், போட்டும் போட்டும். ரொம்ப க்ளோஸும் போகக்கூடாது, ரொம்ப தள்ளியும் போகக்கூடாது போல். டேய் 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 டேய், வாடா பாவிகளா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாட்டியாவது நம்ம முடிக்கிறோமான்னு பார்ப்போம். இந்த வாட்டி கண்டிப்பாக முடிப்போம். போடா போடா, வேகமா போடா ட்ரக் டீலரே, போடா போடா. ஸோ இந்த மீட்ரு வந்து ரொம்ப அந்த முன்னாடியும் போயிடக்கூடாது, பின்னாடியும் வந்துடக்கூடாது. பார்த்து பத்திரமா இவனை கூப்பிட்டு போகணுமா? சரி ரைட்டு. ஓகே, இவெல்லாம் ஒரு ட்ரக் டீலரா? டிராஃபிக் ரூல்ஸை மதித்து எவ்வளோ மெதுவாக வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கான் பாரு. நானே ஒரு சூப்பர் ஹீரோ, தாறுமாறு தக்காளி சோறா வண்டி ஓட்டுவேன். இவனும் இருக்கானே, வேஸ்ட்ரா நீனு. Waste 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 waste. ஓ, அவன் பாயிண்ட் ஒன்று வச்சுருக்கானா, அந்த இடத்துக்கு நம்ம வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே நிப்பாட்டிட்டு வண்டி விட்டு இறங்கணுமா? சரி ரைட்டு. இதுக்கப்புறம் பிரச்சனை இல்லையா? நில்றா டேய், யார்ரா நீனு? இவன் தானேங்க அந்த கார் வச்சுருந்தவன். This is Don Corleone's mansion. இது டான் போலியனோட அரண்மனையா? இப்போ அந்த கெட்ட பசங்களோட நம்ம சண்டை போட போகிறோம். இருறா, இவனை போட்டு தள்ளிட்டு வரான். நில்றா. சோ, உள்ளே கொண்டானுங்க ஃப்ரெண்ட்ஸ். எர்றா ஷாட்கனை. போன வாட்டி சுட் பேசிக்கிட்டு இருக்கும்போது சுடுற, வெக்கமா இல்லை?
டான் போலியனே வந்துட்டான். உன்னைய கொல்லுவன்டா கரப்பாம்பூச்சியை. யாரை பார்த்துடா கரப்பாம்பூச்சியை சொன்னேன்? நானாடா கரப்பாம்பூச்சி? நீ தான்டா உடக்கான். போடா வடக்கா. எங்கடா இருக்க? டே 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 பைத்தியம் முடிச்சவனே, சும்மா இருடா. என்ன டான் போலியன் எந்திக்க முடியலையா? சாவு, செத்துட்டான். நமக்கு இரநூத்தம்பது டைமண்ட் கிடச்சிருக்கு friends. So nice. Okay friends. ஏய் யாரா அவன்? டேய் யாரா நீனு? வண்டி நீ போடுறா. அடுத்தவன் வீட்டுக்குள்ளே வண்டியை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு கேம் ப்ளே வீடியோவில் உங்களை கண்டிப்பாக சந்திப்பேன். பார்ட் த்ரீ கண்டிப்பாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த கேம் இன்னும் முடியலை. இந்த கேமில் இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு டிப்ஸ் அண்ட் மிஷின் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், முடிஞ்சிருச்சு. ஸோ இது என்ன இடம்னு பார்க்குறீங்களா? அதான் அந்த ப்ரேயர் பண்ணுற இடம், அந்த ஸ்பெஷல் இன்ட்ரோவில் வந்த இடம். ஸோ நிறையா இடம் வந்திருக்கு. எல்லாத்தையும் கண்டிப்பாக முடிப்பேன். ஸோ மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் பபாய்.